பாருங்கள், இந்த திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்களை சிந்திக்க விடாமல், இந்த மக்களை சிந்திக்க விடாமல் ஆசைகளை தூண்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற திராவிட மாடலுக்கு விடை கொடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் போர்படை தளபதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். திராவிட மாடலை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்த்து இந்த நாட்டு மக்களுக்கு வளமான எதிர்காலத்தை வழங்கிட துடித்துக் கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுவாசிக்கின்ற சுத்த காற்று நுரையீரலின் தரை தொட வேண்டும் என்று எண்ணுகிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிலம், நீர், காற்று மாசுபடாமல் இருக்க வேண்டும், இந்த மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலே மூன்றாவது நாள் நடைபயணத்தை, தமிழக மக்களின் உரிமை மீட்பு நடைபயணத்தை மேற்கொண்டு மக்கள் வெள்ளத்திலே வந்து கொண்டிருக்கிறார். ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கு விடை கொடுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பாருங்கள். மரித்து போன மரகந்தர்கள் மேல் மொய்த்து கிடக்கும் பிணவண்டுகளாக இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.